பிரபல நடிகையோட அப்பா காலமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. யார் அந்த நடிகை, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். பாலிவுட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை தான் மலைக்கா அரோரா. ஷாருக் கான் நடிப்பில் வெளியான தில்சே படத்தில் சையசேயா பாடலுக்கு டான்ஸ் ஆடி ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ அதை தொடர்ந்து நிறையா ஹிந்தி படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. அதோட குத்துப்பாட்டுக்கு டான்ஸும் ஆடியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது இல்லாமல் சில டிவி ஷோஸையும் இவங்க நடத்திட்டு வந்தாங்க. மலைக்கா அரோரா அவங்க மும்பையில் இருக்க பாந்த்ரா பகுதியில் தான் வசிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அவரோட அப்பா anil arora வும் அவங்களோட வீட்டில் தான் வசிச்சுட்டு வந்திருக்காரு. இப்படி இருக்கும்போது நடிகை மலைக்கா வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து anil arora வீட்டோட மாடியிலிருந்து கீழே குதித்து காலமாயிருக்காரு. ஸோ அந்த செய்தி தான் வெளியாகி இந்திய சினிமா ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. என்ன காரணத்துக்காக anil arora இந்த மாதிரி செய்தார் அப்படின்னு சொல்லி தெரியல. இதுக்கடுத்து போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. கடற்படையில் ஒர்க் பண்ணிட்டு ஓய்வு பெற்ற நிலையில தான் anil arora வாழ்ந்துட்டு இருந்தார். பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த இவர் மறைந்த செய்தியை கேள்விப்பட்டதும் மலைக்கா அவங்களோட உறவினர்கள், மலைக்கா அவங்களோட முன் முன்னாள் கணவர் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்திருக்காங்க. மலைக்கா பதினோரு வயசு இருக்கும்போதே அவங்களோட பெற்றோர் பார்த்திங்கன்னா இருவரும் பிரிஞ்சிட்டாங்க. மலைக்கா அவங்கள அவங்களோட சகோதரியும் அவங்க தாயாரும் தான் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி சம்பவம் அவங்க வீட்டில் நிகழ்ந்தது. அவங்க யாருனாலையுமே ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.